எல்லாருக்கும் வணக்கம். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு யாரும் தயவு செய்து எதிர்பார்க்க வேண்டாம். சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். மகரமில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது யாருக்கு பொது பலன்களில் நல்ல விதமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். உங்களுக்கு அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை படிப்பு சம்மந்தமாக எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ இந்த படிப்பு சம்மந்தமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது வந்து நல்லபடியாக இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா, தாராளமாக உங்களில் சில பேருக்கு குழந்தை பாக்கியம் சம்மந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மகரமில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சி கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது நல்லபடியாக கிடச்சிரும். அடுத்தபடியாக சொல்லலாம் அப்படின்னா, ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு அப்புறம் ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களுக்கு நல்ல மாதமாக அமையும். நம்மள சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய கோவில் குளங்களுக்கு போய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும். தசாபுத்தி நல்லபடியாக இருக்கவங்களுக்கு வண்டி வாகனங்கள் இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குங்க, ரொம்ப மோசமாலாம் இருக்காது.
வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலைவாய்ப்பு விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்ல தான். சின்ன சின்ன தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். ஸோ தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட்டில் நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த வெளியூர் போகிறது, வெளிநாடுகள் போகிறது, வெளிமாநிலங்கள் போகிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி. சில பேர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே இருக்கிறதே வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ இருப்பீங்க. அங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கோ மாநிலத்துக்கோ போகணும்னு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். அதே மாதிரி தான் வெளிநாடுகள் மூலமாகவோ இல்லை வெளி மாநிலங்கள் மூலமாகவோ ஏதாவது உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட குழந்தைங்க மேலே அதிகமான பாசத்தை கொண்டு போகிறது, அதே மாதிரி குழந்தைங்களுக்காக அதிகமாக செலவு செய்ய வைக்கிறது, உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காகவே போயிட்டு இருந்தது அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது முழுக்க முழுக்க உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்க கூட சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பணவரவு அப்படின்றது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, பணவரவு அப்படின்றது கிடைச்சாலும் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றதையும் அதிகமாக தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் அப்படின்றத முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தை சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்தோம்னா உடல் நலத்தில் தான் கொஞ்சம் அதிகப்படியான சோர்வு அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும்போது உடம்பு ரொம்ப டயர்டாகிடும் இல்லைங்களா? டைமுக்கு சாப்பிடுங்க. ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக தாங்க இருந்துக்கணும். அதை நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. அதே மாதிரி தான் உங்களோட சொந்த வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க.
குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம், நண்பர்கள், உறவினர்கள் எல்லார்கிட்டையுமே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களில் போயிட்டு தலையிடும்போது, தேவையில்லாத ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு போய் வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு விதமாக எடுத்துக்குவாங்க. நீங்களே சும்மா இருந்தீங்கனாலும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஏதாவது டென்ஷனில் பேச வைக்கிறது, இல்லைன்னா எதையாவது தேவையில்லாமல் பேச வச்சு அது மூலமாக ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். சுபகாரியங்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான். ஆனால் உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் மகரத்தில் பிறந்திருக்கீங்க, இப்போ லவ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களோட ஜாதகம்லையும் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள்லாம் நல்ல விதமாக தான் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்தியும் உங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். லவ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது, ஏன்னா மகரம் வந்து அதிகமாக எதிர்பார்க்கறதா தான். இந்த லவ் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதமாகவே அமைச்சு கொடுக்குங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை கொண்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். ஸோ மகரமில் பிறந்திருக்கவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் நிதானமாக இருந்தீங்கனாலே வந்து போதுமானது தாங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.